Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். விஜய் என்ன பண்ணுறாங்க, காவேரி தேடி எங்கெங்கெல்லாம் அலையிறோம். ஆனால் நிவின்ட்ட கேட்டு பார்க்கலாமே, அவனுக்கு ஏதாவது பார்க்க போயிருக்காளா, இல்லை ஏதோ எங்கேயோ இருப்பாளோ, ஏதாவது ஒரு தகவல் தெரியுமே அப்படின்னுட்டு நிவினுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க. நானும் இதை வந்துடுறேன், உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும், முக்கியமான வார்த்தை பேசணும் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க நான் நிற்கிறேன் அப்படின்னு நிவின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. என்ன விஷயம் சொல்ல வந்தீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நிவினை பார்த்துட்டு விஜய் தயங்கி தயங்கி பேச போகிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க சார் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, காவேரி எதுவும் நீ பாத்தியா, உன்னை எதுவும் பார்க்க வந்தாளா? என்னது காவேரியை பாத்தியா பார்க்க வந்தீங்களா சார்? என்ன சார் என்ன தூக்கத்துலேருந்து கோமாலேருந்து எழுந்துச்சு வரீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன நிவின், அப்புறம் அவள் உங்கள் வீட்டில் உங்கள் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டுருக்கா, இன்னும் எட்டு மாதம் கழிச்சு தானே எனக்கிட்ட அனுப்புவேன்னு சொன்னீங்க, இப்போ வந்து கேட்குறீங்க. இல்லை உங்கள்கிட்ட எதுவும் பேசினாலா வச்சாலான்னு கேட்க வந்தேன் சார். நிறுத்துங்க, என்கிட்ட எப்படி அவள் பேசுவா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டா, எதுவுமே நான் பேச வந்தாலும் முகத்தை திருப்பிக்கிட்டு போயிடுறா. என்னைக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆச்சோ ஒரு வார்த்தை கூட பேசுறது இல்லை. அவள் அதுக்கு முன்னாடியே எனக்கு ராகினிக்கு கல்யாணம்னு தெரிஞ்ச கையோட என்னை விட்டு போனவ தான். அதோட என்னை கண்டுக்கிறதும் இல்லை, என்கிட்ட ஒரு வார்த்தை ஃப்ரெண்ட்ஷிப்பாக கூட பேசுறதில்ல. இப்போ வந்து காவேரி தெரியுமா, அவங்கள தெரியுமா, இவங்கள தெரியுமானா நான் எங்கே சார் என்ன சார் போவேன் அப்படிங்கிறாங்க. நிவின் இப்படி சொன்ன உடனே விஜய்க்கு ஒரு பக்கம் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. என்னது காவேரி இவன் கூட பேசுறது கூட இல்லையா, அப்போ காதல் அவள் சொன்ன மாதிரி உண்மையிலே அவன் மனசில் நிவின் இல்லவே இல்லையா, நம்ம தான் தெரியாதனமா முட்டாத்தனமாக நிவின் கூட காவேரி சேர்த்து வச்சிரும்னு நினச்சேனா, ஐயோ அவளை பிடிக்காத வாழ்க்கையை பிடிச்ச வாழ்க்கையை நினச்சி சேர்த்து வைக்க துடிச்சிக்கிட்டு இருக்கமே, இதில் எல்லாத்தையும் இதை நம்பி இவங்கிட்ட உண்மையை வேற சொல்லிட்டனே அப்படின்ட்டு ரொம்பவே குழம்பி போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சார் சொல்லுங்க, ஏன் பேசாமல் இருக்கீங்க, எதுக்காக இப்போ காவேரி என்கிட்ட வந்து கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, அவளை வீட்டில் காணோம் அதான் அப்படிங்கிறாங்க. சார் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அப்படின்ட்டு நடந்ததை சொல்கிறாங்க. இந்த ராகினி அவங்க அப்பாவை போலீஸுக்கு அனுப்பிட்டா, அதனால வீட்டில் எல்லாரும் கொஞ்சம் திட்டணும், அதுக்காக கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னு. என்ன சார் நீங்கள் எதுக்கு சார் அவளை திட்டணும், உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கா, உங்களுக்கு கொஞ்சமாவது புரியுதா? உங்களை எப்படியோ குழியிலேருந்து தள்ள தள்ள துடிச்சுக்கிட்டு இருந்தா அந்த ராகினி, அதை வந்து மீட்டெடுத்திருக்கா காவேரி, அதுக்கு நீங்கள் அவளுக்கு நன்றி தான் சொல்லணும், பாராட்டணும். அது எதுவுமே செய்யாட்டியும் பரவாயில்ல, திட்டிருக்கீங்களே, கொஞ்சம் கூட உங்கள் வீட்டில் யாருக்குமே அறிவு இல்லையா அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. இவங்களுக்கு உடனே கோவம் வருது. என்ன நீங்கள் நினைக்கிறீங்க, நாங்கள் ஒன்றும் வேணுங்களாம் திட்டலை, அப்புறம் வீட்டில் நடந்த பிரச்சனை அசிங்கப்பட்டுட்டோம், அதனால ரெண்டு வார்த்தை திட்டினோம், அதனால கோச்சிட்டு எங்கே போனான்னு தெரியலை அப்படிங்கிறாங்க. அதான் உன்கிட்ட எதுவும் எதுவும் தெரியுமான்னு தகவல் கேட்க வந்தேன். சரி சரி நானே தேடி பிடிச்சிக்கிறேன் அப்படிங்கிறாங்க விஜய். ஒன்றும் வேணாம் சார், என் என் காவேரி தேடுறதுக்கு எனக்கு தெரியும், அவள் எங்கே போயிருப்பா, கொடைக்கானலுக்கு தான் போயிருப்பா, இந்த ஊரில் இல்லைன்னா நான் போய் கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. இவன் என்ன நம்ம பொண்டாட்டியை காப்பாற்றுறேன் கண்டுபிடிக்கிறேங்கிறான். அப்போதைக்கு அவங்களோட விஜயோட ஒரு தன்மான ஒரு பொசசினவுன்னு சொல்லுவாங்கல்ல, அது அப்படியே தலை தூக்கி பார்க்குது. நீங்கள் ஒன்றும் தேட வேணாம், நான் தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இருங்க சார் நானும் வர்றேன் வர்றேன் இல்லைன்னா நானே தேடிக்கிறேன் சார் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் வேணாம் அப்படின்னு ஆ ஏன் பிடுங்க வேணாங்கிற மாதிரி விஜய் நினைக்கிறாங்க. அப்போ காவேரி எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்தில் கிளம்புறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அன்பு அஜய் வீட்டுக்கு வர்றாங்க. காவேரி காணுங்கிறது வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. என்னது காணாமல் போயிட்டாளா, ஓ சூப்பர் அப்படின்னு நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வே இப்படி ஃபோன் அடிக்கிறாரு அஜய். வேக வேகமாக போயிட்டு தனியாக நின்றுட்டு ராகினிக்கு அடித்தோன்னே ராகினி ஃபோன் எடுத்தோன்னே என்ன நினச்சிருப்பா, என்ன தோணி இருக்கும் அவளுக்கு சொல்லுங்கள். கரெக்டுங்க, இவன் ஒருத்தன் வேலை வெட்டி இல்லாதவன் ஓயாமல் ஃபோன் அடிச்சுட்டே இருப்பான் அப்படின்ட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி என்ன ராகினி கோவமா என்னன்னு கேட்குற. அப்படிலாம் இல்லைங்க, நான் இங்கே ஒரு டென்ஷனில் இருந்தேன் அதனால என்னன்னு கேட்டேன், சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரா உனக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ் சொல்ல போகிறேன். சந்தோஷமான நியூஸா? நானே எங்கள் அப்பா போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்திருக்காருன்னு வருத்தத்தில் வேதனை இருந்துட்டு இருக்கேன், இப்போதைக்கு உனக்கு சந்தோஷம் கேட்குதா, என்ன சந்தோஷம் அப்படிங்கல. ஐயோ உனக்கு என்ன சந்தோஷம் சொல்கிறதுக்கு எனக்கு அப்படியே ஆனந்தம் தாங்கலை. காவேரி இருக்கால எங்கள் அண்ணி, அவன் வீட்டை விட்டு போயிட்டா. என்னது வீட்டை விட்டு போயிட்டா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு உடனே, ஆமாம் காலையிலே எழுதி லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போயிட்டா, ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா போய், அப்பா இங்கே இருப்பா, அவள் அந்த காவேரி அந்த வீட்டை விட்டே போயிட்டாளாப்பா. என்னம்மா சொல்கிற? ஆமாப்பா இப்போ தான் அஜய் ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு அவருக்கு சந்தோஷம் தாங்களா. ஆகட்டுமா, அவள் அப்படி இப்படி தான் போவா, நம்ம குடும்பத்தை கெடுக்க நினச்சால எப்படி என்னை கரெக்டான நேரத்துக்கு என் பிள்ளைய தவிக்க விட்டு போனா, என்னென்ன பண்ணுனா என்னை போலீஸுக்கு அனுப்பி வச்சா, இப்போ அவள் காணாமல் போயிட்டாளா, அது வரைக்கும் சந்தோஷம் தான் அப்படிங்கிறாங்க. உடனே பசுபதி சொல்கிறாங்க, சரிம்மா அவள் போனது போனதாக இருக்கட்டும், அவள் வர்றதுக்குள்ளே காது காது வச்ச மாதிரி உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணத்தை முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே ராகினி வந்துட்டு எங்கே போயிருக்கா எங்கே வந்திருக்கான்னு தெரியாமல் நம்ம ஏன் சீக்கிரத்தில் கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்ட்டு, இருப்பா கொஞ்சம் பொறுமையாக இருப்பா பண்ணிக்கலாம்ப்பா அப்படிங்கிறாங்க. நீ ஏம்மா அப்படி நினைக்கிற, அதெல்லாம் வேணாம், பொறுமையெல்லாம் இருக்க வேணாம், அவள் என்னன்னோ போறா, எனக்கு உன் வாழ்க்கை தான் முக்கியம், நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை, நான் எங்கேயா ஆசைப்பட்டேன் அவளை துரத்தணும் அவளை டார்ச்சர் பண்ணணும், அதுக்காக தான் நான் கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டேன், இல்லைன்னா அந்த மங்கி அஜயை யார் கல்யாணம் பண்ணுவா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுபதிக்கு ஒரு கால் வருது. அது பார்த்தீங்கன்னா இங்கே கொடைக்கானல்லேருந்து வருது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே அப்பா இங்கே இப்போ அந்த காவேரி இங்கே பார்த்தேன்ப்பா, இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே பசுபதிக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா சொல்கிற, அவள் அங்கேயா வந்திருக்கா அப்படின்னு. ஆமாப்பா, ஐயோ அப்பா உயிரோடு அவள் இருந்தாலும் சரி, இல்லை எங்கே இருக்கான்னு தெரிஞ்சாலும் சரி, இங்கே வந்துருவா, கண்டுபிடிச்சி கொண்டாந்துருவாங்க, அப்புறம் நம்ம புள்ள கல்யாணம் நின்று போயிருமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு அடுத்த ஐடியாவை பிளான் போடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.